படு கேவலமா இருக்கியா? தமிழ்நாட்டை கடை காரி துப்புறாங்க வெளியில. பிள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுறீங்களா? கூட்டத்தை கூட்டம் வச்சு பாதுகாப்பு இல்லாம பண்ணிட்டு இப்ப வந்து நான் போய் முதல்ல போய் பார்த்துட்டேன், எல்லாம் செஞ்சுட்டேன். இது வந்து தானா நடக்கல, கூட்டம் ஒரு பக்கம். இது சதி, இது அரசியல் சதி. ஓப்பனா சொல்றேன், நான் ஏன் பயப்படணும் நம்ம? இது சதி, நம்மளை மீறி வந்துருவானோ அப்படின்னு அந்த அமைச்சர் நினைச்சு பண்ணிருக்கான். அதுதான் பிளான் பண்ணி தான் பண்ணிருக்கிறது. நான் தான் ஓப்பனா சொல்றேன். எந்த இடத்துல பண்ணணும்னு நினைச்சு வேணும் வேணும்னே பண்ணிருக்காங்க. அந்த குழந்தையோட கனவு என்ன, பெரியவங்களோட கனவு என்ன, தொலைச்சு போச்சு இல்லையா? இந்த பாவம் அவங்களை சும்மா எவன் செஞ்சா மனம் ஒடிஞ்சு இருக்காரு. இது வரைக்கும் அவன் லைஃப்ல இந்த மாதிரி இருந்ததே இல்லைங்கிற அவங்களுக்கு அவங்க சுற்றுப்புறத்தில் உள்ளவங்க சொல்றாங்க. இத மாதிரி ஒரு டார்ச்சர், எவ்வளவு டார்ச்சர் பண்ணாங்க. கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே டார்ச்சர் பண்ணாங்க. கட்சி ஆரம்பிச்சு ஒன்னொன்னும் தடை. இவர் எங்க வேணா மாநாடு போடுவாரு, எங்க வேணா பேசுவாரு, அது உரிமை. அதே கேரவனை நிப்பாட்ட முடியாத இடத்துல சந்து பொந்துல கொண்டு போய் போடுறீங்க. ரெண்டு வருஷத்துல கட்சி ஆரம்பிச்சு இவ்வளவு தூரம் ஸ்பீடா போனது ஏன் உங்களுக்கு பிடிக்கல? இன்னும் நெஞ்சு வலி வந்து நெஞ்சு படபடன்னு வந்து ஆஸ்பத்திரிக்கு போக பயம்லாம் வரும். ஓட்டை மாத்தி போட்டு விஜய தோற்கடிக்கணும்னு நினைச்சு நீங்க பண்ணின மக்களுக்கு நான் சொல்றேன், ஒண்ணு இந்த நாட்டை ஒரு ரூபாய் திருத்த முடியாது. இப்ப அடுத்த ஒன் வீக் கழிச்சு அடுத்த சாட்டர்டே திருப்பியும் போட போறாரு. விஜயை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு வாரத்துக்கு அவரோட மனநிலை வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த ட்ரிப்பு மக்கள் வந்து விஜயை பாய்காட் பண்ணாங்கன்னா அடுத்த ட்ரிப்பு மக்களுக்கு டோட்டலா பாய்காட் தான், ஒன்னுத்துக்கு வழி இல்லை. இந்த கட்சி ஆரம்பிச்சது வீட்டுல எவ்வளவு பிரச்சனை அவருக்கு இருக்கும், எத்தனை பேர் சொல்லியிருப்பாங்க, ஏ வேண்டாம்டா இந்த விளையாட்டு, இந்த வேண்டாம்டான்னு. ஆனா அதெல்லாம் பயப்படலடா, சொந்த பந்தம் எல்லாத்தையும் விட்டு எனக்கு மக்கள் தாண்டா வேணும்னு ஒருத்தன் வரான்ல. போற இடத்துல கூட்டம் இன்னும் கூடும், இன்னும் கூடும். இன்னும் எந்த தவறு நடந்தாலும் இதே டிவிகேக்கு பொறுப்பு அல்ல, இது பொறுப்பு ஃபுல்லும் தமிழக அரசு தான் ஏற்கணும். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு கஷ்டம் வருங்க. ஆனா இந்த பையனுக்கு இவ்வளவு இந்த கஷ்டம் வேணாண்டா, ஏதோ ஒரு இதை கொண்டு போய் நம்ம தேவையில்லாம வந்துட்டோமோங்கிற அந்த மாதிரி கட்சிக்கு வந்துட்டோமோன்னு அந்த அந்த மாதிரி மனசுல தோணிடக்கூடாது. கூட்டம் ஏறுதுன்னு தெரியுது இல்ல, அப்ப பாதுகாப்பு யார் கையில இருக்கு? இவருக்கு இந்த ரசிகர் இருக்காங்கன்னு தெரியுது. நம்ம தமிழ்நாட்டுல இவர் ஒரு பெரிய பொசிஷன்ல இருக்கும்போது, வருமான வரி கட்டுற ஸ்டேஜ் இருக்கும்போது, இவருக்கு அட்லீஸ்ட் இவர் பக்கத்துல ஒரு நாலு கான்ஸ்டபிள் போடலாம் ஐயா. தான் சொந்த காசுல செக்யூரிட்டி போட்டு வச்சிருக்காரு, அது அவருக்கு போட்டிருக்காரு. மக்களுக்கு யார் போடணும்? இப்ப இருக்கிற அரசாங்கம் போடணும். இவர் எங்க வேணா மாநாடு போடுவாரு, எங்க வேணா பேசுவாரு, அது உரிமை, கட்சியோட உரிமை. உங்களுக்கு மாத்திரம் ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் கட்சி நடத்த எடுத்துப்பீங்க, இவர் பேசினா பதினஞ்சு நிமிஷம். அதே கேரவனை நிப்பாட்ட முடியாத இடத்துல சந்து பொந்துல கொண்டு போய் போடுறீங்க. ஃபர்ஸ்ட் கூட்டம் ஏறுதுன்னு தெரியுது இல்ல, அங்க இருக்கிற காவல்துறை யார் கையில இருக்கு?
அரசாங்கம் கையில இருக்கு.
அப்ப இங்க இருந்து உளவுத்துறையில இருந்து நியூஸ் போவோமா இல்லையா? ஐயா இந்த மாதிரி மாநாடுல கிரௌடு ஜாஸ்தியா இருக்கு, என்ன பண்ணட்டும் ஏது பண்ணட்டும் அங்க தலை மேல கேட்பீங்களா இல்லையா? அதுல கேட்காம நீங்க எதுவும் பண்ண முடியுமா? படு கேவலமா இருக்கியா? தமிழ்நாட்டை கடை காரி துப்புறாங்க வெளியில. மலேசியா சிங்கப்பூர் நான் நியூமராலஜி பாக்குறேன், என்ன வந்து பாக்குறாங்க இங்க, என்னையா நான் தவறுதலா ஓட்டு போட்டு குட்டி சோறாக்கி வச்சிருக்கீங்களா அப்படின்னு வந்து திட்டுறான். அவனுக்கு இங்க எந்த ஃபெசிலிட்டிஸும் இல்ல. மலேசியா சிங்கப்பூர்காரங்க வந்ததுக்கு அவன் சொல்றான் ஒரு ஃபெசிலிட்டிஸும் இங்க இல்ல. இதுல வேற நாலு வருஷமா என்ன ஆட்சி நடத்துறீங்கன்னு அவன் நாலு நம்மளை காரி துப்புறான். ரெண்டாவது இதை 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 கேட்டா இன்னும் காரி துப்புவான். ஒரு அஞ்சு லட்சம் பேர் பத்து லட்சம் இருக்கிற இடத்துல ஒரு பாதுகாப்பு கொடுக்க முடியாதவர் முப்பது கோடி ஜனங்க இருக்கிறவங்களுக்கு எப்படியா பாதுகாப்பு கொடுக்க போறீங்க?
எப்படி கொடுக்க போறீங்க? ஒன்னொன்னு ரெக்கார்டு வருது எல்லாமே. காவலர்களை குறை சொல்ல மாட்டேன். ரா பகலா உழைக்கிற உழைக்கிறாங்க, செய்யறாங்க. அவரை இயக்கிறது யாரு? அதுதான் கேள்வி. அது இயக்கிறது அந்த டிபார்ட்மெண்ட் யார் கையில இருக்கு? அப்படி அந்த டிபார்ட்மெண்ட் உங்களால நடத்த முடியல, அடுத்த ஆள்கிட்ட கொடுங்கய்யா. உங்க பையன்கிட்ட கொடுங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட், அவன் நடத்துவான், கொடுங்க. நாங்க வேணாம்னு சொல்லவே இல்லை. ரெண்டாவது, பிள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டிலையும் ஆட்டுறீங்களா? கூட்டத்தை கூட்டம் வச்சு பாதுகாப்பு இல்லாம பண்ணிட்டு இப்ப வந்து நான் போய் முதல்ல போய் பார்த்துட்டேன், எல்லாம் செஞ்சுட்டேன் போறாரு. இது யார் செஞ்சா? இது வந்து தானா நடக்கல, கூட்டம் ஒரு பக்கம். இது சதி, இது அரசியல் சதி. ஓப்பனா சொல்றேன், நான் ஏன் பயப்படணும் நம்ம? இது சதி. ஆனா அந்த அதே இடத்துல நம்ம நம்மளை மீறி வந்துருவானோ அப்படின்னு அந்த அமைச்சர் நினைச்சு பண்ணிருக்கான். இதுக்கே சந்தேகம் அப்படிதான் வரும். ரெண்டாவது, இதை விடுறதா இல்ல.
அமைச்சர்னு யார சொல்றீங்க?
பொதுவா அந்த இடத்துக்கு யார் அமைச்சரா வரணும்னு ஆசைப்படுறாங்க அப்படி வச்சுக்கோ, எந்த கட்சி வேணா எடுத்துக்கிட்டோம். ஆனா இதுல பாலிடிக்ஸ் இருக்கு. ரெண்டாவது, இவர் மேல ஒரே காண்டு, வர முடியல வர முடியல, எல்லாத்துக்கும் ஒரு காண்டு. இப்ப கோயம்புத்தூர் பெல்ட், கரூர் பெல்ட்னாலே ஒரு மாஸ் உண்டு, எல்லா கட்சிக்குமே ஒரு மாஸ். அங்க அங்க ஜெயிச்ச ஜெயிக்கணும்னு வெளியில இருக்காங்க. அப்ப அந்த காழ்ப்புணர்ச்சியெல்லாம் பண்ணியிருக்காங்க, அது கண்டிப்பா தெரியும். ரெண்டாவது, உண்மையை எத்தனை நாளும் மூடி வைக்க முடியாது, என்னைக்கோ ஒரு நாள் வெளியே வரும். ரெண்டாவது, இவ்வளவு கூட்டம் வந்திருக்க, நான் ஏற்கனவே நேற்று ஒரு சேனல்ல பேசும்போது சொன்னேன். அது என்ன சொல்லேன்னா, ரொம்ப அசால்ட்டா இருக்காதீங்க அரசாங்கமே, இன்னும் கும்பல் கலக்கட்டும், ரொம்ப சூழ்நிலை மோசமாகும் அப்படின்னு ஒரு சேனல்ல சொன்னேன். அதுதான் பிளான் பண்ணி தான் பண்ணிருக்கிறது. நான் தான் ஓப்பனா சொல்றேன். அது இதை அதாவது எந்த இடத்துல பண்ணணும்னு நினைச்சு வேணும் வேணும்னே பண்ணிருக்காங்க. ஆனா நான் என்ன கேட்கறேன், இந்த நாலு பேர் செத்தாங்கல்ல, ஏன்னா நான் வந்து ஜாதகம் பாக்குறோம், கடவுளை கும்பிடுறோம். முதல்ல இதை செஞ்சவன் வந்து கடவுள் மறுப்பு கொள்கையில இருப்பான்னு நினைக்கிறேன். காட்டாம காட்டாம இல்ல, நாற்பது உயிர், அவனோட கனவு என்ன, அந்த குழந்தையோட கனவு என்ன, பெரியவங்களோட கனவு என்ன, தொலைச்சு போச்சு இல்லையா? அவன் என்ன தலைவரா முதலமைச்சரா பார்க்கணும் எவ்வளவு ஆசைப்பட்டிருப்பான். ரெண்டாவது, இப்ப தீபாவளி ஃபங்க்ஷன் வருது, தலை தீபாவளி கொண்டாடுறவன் எத்தனை பேர் இருப்பான். இந்த பாவம் அவங்களை சும்மா எவன் செஞ்சான் இது மக்களுக்கே தெரியும்.
தவெக தலைவரோட மனநிலை என்னவா இருக்கு? ஏன்னா அவர் வந்து இப்ப லஸ்ட் விட்டுருக்காங்க.
அவர் மனசு எனக்கு கேள்விப்பட்ட வரைக்கும் நேற்று இந்த நிகழ்ச்சி நடந்ததுல இருந்து மனம் ஒடிஞ்சு இருக்காரு. இது வரைக்கும் அவர் லைஃப்ல இந்த மாதிரி இருந்ததே இல்லைங்கிற அவங்களுக்கு அவங்க சுற்றுப்புறத்தில் உள்ளவங்க சொல்றாங்க. இத மாதிரி ஒரு டார்ச்சர், எவ்வளவு டார்ச்சர் பண்ணாங்க. கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே டார்ச்சர் பண்ணாங்க. கட்சி ஆரம்பிச்சு ஒன்னொன்னும் தடை, இடம் கேட்டா தடை, பேச நின்னா தடை, ஒருத்தன் பேட்டி எடுக்கிறான், ஒருத்தன் நியூஸ் போடுறான்னா அவனை பிடிச்சி மிரட்டுறது. ஆஹ் நேற்று கரூர்ல மிரட்டி இருக்காங்க. எனக்கு அங்கிருந்து ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்றான், நீ வந்திருக்கியா அப்படின்னா நான் வரலமாண்ணா. இல்ல வராதா, இங்க மிரட்டுறாங்க, காவல்துறை வச்சு மிரட்டுறாங்க. ஏன் என்ன கேள்வி? நாங்க வரோம், மக்களோடு நிக்கிறோம், சந்திக்கிறோம், மக்கள் எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, இல்லைனாலும் பரவாயில்ல, மக்களுக்கு செய்யணும்னு நாங்க வந்திருக்கோம்.
ரெண்டு வருஷத்துல கட்சி ஆரம்பிச்சு இவ்வளவு தூரம் ஸ்பீடா போனது ஏன் உங்களுக்கு பிடிக்கல? உங்களுடைய கொள்கை என்ன? அதை பார்த்துட்டு போங்க. நான்
அதாவது அதாவது விஜய் வருகை வந்து ஆளுங்கட்சிக்கு பயம். அதுதான்.
கண்டிப்பா கண்டிப்பா இன்னும் ஆஸ்பத்திரி போவாங்க, இன்னும் நெஞ்சு வலி வந்து நெஞ்சு படபடன்னு வந்து ஆஸ்பத்திரிக்கு போக பயம்லாம் வரும். நான் தான் சொன்னேன், இவனை அதாவது இவன் வந்து கடவுள் வந்து சில சமயம் அவதாரம் எடுப்பான்னு சொல்லுவாங்க. ஒரு காலத்துல வந்து கடவுளா பார்த்தது வந்து எம்ஜிஆர், கடவுள் ஒரு அவதாரம் பண்ணாரு. இப்போ திருப்பி கலியுகம் வந்து திருப்பி இன்னொரு அவதாரம் எடுக்கிறாரு. அது விஜய கடவுள் கண்காணிச்சு விட்டுருக்காங்க நம்மளுக்கு. நான் இப்ப எல்லாருக்கும் சொல்றது, பொதுமக்களுக்கு எல்லாருக்கும் சொல்றது அதுதான். ஏற்கனவே நீங்க அனுபவப்பட்டீங்க, ஏற்கனவே ஒத்தத்தையும் பார்த்துட்டு எம்ஜிஆருக்கு அப்புறம் ஜெயலலிதாவுக்கு அப்புறம் நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுறீங்க மக்கள். இப்பவாது விழிச்சுங்க. இல்ல யானை தன் தலையில மண்ணை வாரி போட்டது போல் ஓட்டை மாத்தி போட்டு விஜய தோற்கடிக்கணும்னு நினைச்சு நீங்க பண்ணுங்க. மக்களுக்கு நான் சொல்றேன், ஒண்ணு இந்த நாட்டை ஒரு ரூபாய் திருத்த முடியாது. இனிமே இன்னொரு எம்ஜிஆர் பிறக்கணும். அதுக்குதான் எம்ஜிஆர் வந்து இவரை கண்காட்சி விட்ட மாதிரி நம்ம கடவுள் ஒருத்தனை நிக்க வச்சிருக்கான். வேற ஏதாவது தில்லு இருக்கா? சரத்குமார் வந்தாரு, என்ன பண்ணாரு? கட்சி ஆரம்பிச்சாரு, ஒன்னும் பலன் இல்ல, சுவாகா போயிட்டாரு. கமலஹாசன் என்னன்னாரு, ஏதாவது பதவி தருவ, ஏதாவது மக்களுக்கு செய்யலான்னு வந்தா நீ ஓடி போட்ட, அங்க போய் சேர்ந்துட்ட, ஒரு உங்ககிட்ட இருந்தவனெல்லாம் ஒரு பதவி கிடையாது, உனக்கு மாத்திரம் இப்ப ஏதாவது இடத்துல ஒரு சீட்டு கொடுப்பாங்க, ஜெயிச்சுட்டு போயிடுவ.
இப்ப இந்த மாதிரி கமல்ஹாசன் முதல்ல எதிர்ப்பு தெரிவிச்சாங்க ஆளுங்கட்சிக்கு, கடைசியில அவர் இணைச்சிட்டாரு. இப்ப நடிகர்கள் வந்து இந்த மாதிரி பண்றதுனால விஜய் மேல நம்பிக்கையே போயிருமோ ஒருவேளை மக்களுக்கு?
கண்டிப்பா போகாது, மேலும் மேலும் வரும். நான் இப்பவும் சொல்றேன், இப்ப அடுத்த ஒன் வீக் கழிச்சு அடுத்த சாட்டர்டே திருப்பியும் போட போறாரு. யோ சாட்டர்டேக்கு என்ன அர்த்தம்னு கேக்குறாங்க எல்லாரும். இது ஃபேமிலி, ஃபேமிலியோட எல்லாரும் வரணும்னு சொல்லி தான் சாட்டர்டே போட்டது. இதுல நக்கல் நையாண்டி பண்றாங்க. முதல்ல அவங்க இதை பண்ணாங்களா? இப்போ ஏடிஎம்கே சுற்றுப்பயணம் மேற்கொண்டாங்க, இப்ப தலைவர் கிளம்பிட்டாரு. மிச்சவங்க முடிஞ்சா போட்டி போட்டு கிளம்பேன். அப்ப உங்களுக்கு நாங்க கூட்டம் வருதான் தெரியும்ல. இப்ப நடந்த சம்பவம் அது மிச்ச கட்சியில நடக்கட்டுமே பார்க்கலாம். வராது. இன்னும் இடத்த கொடுக்கல, இன்னும் நிறைய பேர் பாதிக்கலாம் படுவான். முதல்ல காவல்துறையை கண்ட்ரோல்ல ஃப்ரீயா விடுங்க. காவல்துறையை நீங்க நெருக்காதீங்க, டைட் பண்ணாதீங்க. முதலமைச்சர் டைட் பண்றதுனால நம்ம பிரச்சனை. இந்த இதுல எனக்கு அதான் சொன்னேன், இதுல ஒவ்வொரு விஷயமும் இனிமே இருக்க இருக்க மக்கள் தோண்டுவாங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு வாரத்துக்கு அவரோட மனநிலை வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். ரெண்டாவது, இத்தனை வயசுல தான் சொத்தெல்லாம் வேண்டாம்டா, கோடி கோடியா சம்பாதிக்கிறதெல்லாம் வேணாண்டா, நம்ம சொத்தை மக்களுக்கே செலவழிப்போண்டான்னு ஒருத்தன் வரானே இந்த வயசுல, அவனை பாராட்ட வேண்டாம். அவனை பாராட்டாம இப்படி எகென்ஸ்ட் பண்றீங்களேன்னு சொல்லி வெளியே அதாவது நம்ம இதை விட்டுருங்க, ஃபாரின் கண்ட்ரில இருந்து வந்து காரி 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 துப்புறான். இப்போ திருந்தீங்கய்யா, இப்போ திருந்தாங்க. நம்ம நம்ம தமிழ்நாடு வெளியில நாரி போய் கிடக்கு. மலேசியா, சிங்கப்பூர், இங்க பிறந்து வளர்ந்து வரலாம் அங்க இருக்கான். இப்ப என்ன சொல்றாங்க, இப்ப என்ன பார்க்க வருவாங்க, நாங்க எங்களுக்கு குடியுரிமை அங்க இருந்தாலும் ஓட்டு போடுற உரிமை இங்க இருக்கு, அங்க வேலைக்கு தான் நாங்க போனோம். நாங்க இந்த எலெக்ஷனுக்கு விஜய்காண்டி டோட்டலா சிங்கப்பூர் மலேசியாக்காரங்க வரேன்னு சொல்லி உத்தரவாதம் கொடுக்குறாங்க. அதனால அவங்க என்ன சொல்றாங்க, ஐயா நீங்க பேச்ச நிப்பாட்டாதீங்க, என்ன மிரட்டல் உங்களுக்கு வந்தாலும் சரி, எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, நாங்க இருக்கோம், நாங்க நாங்க காப்பாத்துறது மலேசியா சிங்கப்பூர்காரன் சொல்றேனே, ஏடா உள்ளூர்காரன் இத்தனை வருஷமா இருந்திருக்கீங்களா, கொஞ்சமா இது வேண்டாம், முப்பது வருஷ கட்சி நாற்பது வருஷம் கட்சிக்கிறான், நம்மளை அடிமை மாதிரி ஆக்கி காசை கொடுத்து காசை கொடுத்து நம்மளை அடிமையாக்கிட்டான். இப்ப அந்த அடிமைத்தனத்தை நம்ம மீறி நம்ம சுயமா செயல்படணும். ஒருத்தன் சார் ஒருத்தன் வரான், இவ்வளவு தில்லா வரான், அப்ப அவனை தூக்கி பாராட்டி நம்ம கொண்டாடணுமா, இல்ல வேண்டான்னு பாய்காட் பண்ணணுமா? இந்த ட்ரிப்பு மக்கள் வந்து விஜய் பாய்காட் பண்ணாங்கன்னா அடுத்த ட்ரிப்பு மக்களுக்கு டோட்டலா பாய்காட் தான். ஒன்னுத்துக்கு வழி இல்லை. குடிக்கிற தண்ணியில இருந்து எல்லாத்துக்கும் காசு வாங்கிக்கிறாங்க. விளம்பரம் எது உங்க வீட்டுல எந்த பொருள் வந்தாலும் விளம்பரம் வரும். தொடப்பு கட்டை நீ கடையில வாங்கினா விளம்பரம், எங்க பேரு தான், எங்க அவங்க போட்டோ தான் ஒட்டி ஒட்டிருப்பாங்க. செருப்பு வாங்க கடையில மிரட்டு வருது, ஏய் எங்க தலைவன் போட்டோ போடு, எதடா போட சொல்றீங்க, என்ன செஞ்சீங்க போடுறதுக்கு? அந்த நிலைமை வராம மக்கள் விழிப்பா இருக்கணும். யங்ஸ்டருக்கு நான் சொல்றது அதுதான். ஒரு நல்ல தலைவனை நம்ம தேர்ந்தெடுக்கணும். நம்மளை தேடி, அதாவது நம்ம தேடி போல நம்மளை தேடி அவன் வரான், தெரு தெருவா வீடு வீடா வரான். ஒரு எவ்வளவு டெக்னாலஜியா பண்ண முடியுமோ கட்சியை அந்த டெக்னாலஜியா கொண்டு போயிடணும். அதுக்கு நம்ம இதுக்கு மேல ஒத்துழைக்கல. அவன் ரெண்டாவது இந்த இந்த கட்சி ஆரம்பிக்கிறது வீட்டுல எவ்வளவு பிரச்சனை அவருக்கு இருக்கும், எத்தனை பேர் சொல்லியிருப்பாங்க, ஏ வேண்டாம்டா இந்த விளையாட்டு, இந்த வேண்டாண்டான்னு. ஆனா அதெல்லாம் பயப்படலடா, சொந்த பந்தம் எல்லாத்தையும் விட்டு எனக்கு மக்கள் தாண்டா வேணும்னு ஒருத்தன் வரான்ல, அவனை பாராட்டி அவனை இந்த திருப்பி வெற்றி அடைய மக்கள் வைக்கணும். அடுத்தால போற இடத்துல கூட்டம் இன்னும் கூடும், இன்னும் கூடும். இன்னும் எந்த தவறு நடந்தாலும் இதே டிவிகேக்கு பொறுப்பு அல்ல, இது பொறுப்பு ஃபுல்லும் தமிழக அரசு தான் ஏற்கணும். அவங்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும், அவங்களுக்கு வீடு கொடுக்கணும், கைக்கு செலவுக்கு பைசா, இறந்தவங்க குடும்பம் வீடு கட்டி கொடு. அதுக்காண்டி எங்கேயாவது பத்து கிலோமீட்டர் தள்ளி இல்ல மெயினான அவங்களுக்கு வசதியா போயிட்டு வர மாதிரி அந்த இறந்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க அவங்களுக்கு செஞ்சு கொடு. இறக்காம உடல்நிலை குன்றி இருப்பாங்க, ஏதோ அடிபட்டு முடியாம, அவங்களுக்கு உண்டான மருத்துவ செலவு முழுவா முடிஞ்சு அவங்களுக்கு வேண்டிய பண உதவியை இந்த அரசாங்கம் செய்யணும். இதுக்கு அடுத்தால அவர் பேசுறதுக்கு கொஞ்சம் வசதியான இடத்த கொடுங்க, மாநாடு போட்டாலும் வசதியா கொடுங்க. கொடுக்காம போய் இதே மாதிரி பிரச்சனை வந்ததுன்னா ஏற்கனவே மக்கள் உங்களை பாதி பர்சன்ட் தூக்கி தள்ளி வச்சுட்டாங்க, ஓரம் கட்டிட்டாங்க. இப்போ மகளிர் ஒரு இருபது பர்சன்ட் வந்துட்டாங்க. இப்போ எயிட்டி பர்சன்ட் வண்டி நிக்குது, இன்னும் இருபது பர்சன்ட் நூல் தான் இருக்கு. இன்னும் அந்த மிச்ச சுற்று பயணத்தை அவர் கண்டிப்பா கவர் பண்ணுவார். மகளிருக்கு என்ன செய்யணுமோ போய் செய்வார்.
இந்த சம்பவம் அவரோட பரப்புரையுடைய வெளியே பாதிக்குமாயா அடுத்த வாரம்?
கண்ட இல்ல மனநிலை அதை அவரை நம்ம மீட்டு கொண்டு வரணும். அந்த மனநிலையிலிருந்து அடுத்த சுற்றுப்பயணத்துக்கு அவரை மீட்டு கொண்டு வரணும், துயர விடக்கூடாது. அதுக்கு நாங்க கண்டிப்பா நாங்க இருக்கோம், உறுப்பினர்கள் நாங்க இருக்கோம், விட மாட்டோம். எங்க சென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் திலீப் குமார் இருக்காரு, அவருடைய அவருடைய ப்ரே அவரு அவருக்காண்டி ப்ரே பண்றாரு. நாங்களாம் ப்ரே பண்றோம், மனநிலை வந்து மாறக்கூடாது, மனம் ஒடுங்கிடக்கூடாது. ஏன்னா எல்லாருக்கும் ஒரு கஷ்டம் வருங்க. ஆனா இந்த பையனுக்கு இவ்வளவு இந்த கஷ்டம் வேணாண்டா, ஏதோ ஒரு இதை கொண்டு போய் நம்ம தேவையில்லாம வந்துட்டோமோங்கிற அந்த மாதிரி கட்சிக்கு வந்துட்டோமோன்னு அந்த அந்த மாதிரி மனசுல தோணிடக்கூடாது. இது சம்பந்தமா நான் விஜய்க்கு நான் சொல்ற அட்வைஸ், கவலைப்படாதீங்க, உங்களுக்காக நாங்க டெய்லி உறுப்பினர் எல்லாருமே நாங்க ப்ரே பண்றோம். உங்களை ஜெயிக்க விடாம நாங்க விடுறதா இல்லை. என்னால முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்காக எவ்வளவு கடையில வேண்ட முடியுமோ நான் கண்டிப்பா வேண்டுறேன்.